ஓம் முருகா. என் அன்பு பிள்ளையே, உன்னை கண்ணீர் சிந்தி அவமானப்படுத்திய அந்த நபருக்கு அழைப்பு வந்துவிட்டது. சரியான நேரத்தில் என்னை பார்த்து கேட்காமல் சென்று விடாதே பிள்ளையே. உனக்காக வைத்திருப்பது எது என்றாலும் அது சரியான நேரத்தில் நிச்சயமாக உன்னிடம் வந்து சேரும். எப்போது எதை எவ்வளவு அளவில் தர வேண்டும் என்று தீர்மானிப்பவன் நானே. அதற்கான நேரம் வந்துவிட்டால் அது தானாகவே உன் கையில் விழும். இப்போது உனக்கு கிடைக்காமல் போன ஒன்றுக்காக மனம் உடைந்து வருந்தாதே பிள்ளையே. அது உனக்கு அல்ல என்பதற்காக தடுத்தது அல்ல, உனக்காக சிறந்த நேரத்தில் தருவதற்காகத்தான் காத்திருக்க நான் வைத்தேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கானதை விரைவில் உன் கையில் வைத்து நான் மகிழ்வேன். உனக்கு ஆறுதலாக இருந்த உறவு இன்று உன்னை அலைவைத்து கொண்டிருப்பதை பார்த்து உன்னுடைய மனம் மிகுந்த துன்பம் அடைகிறது என்பதை நான் அறிவேன் பிள்ளையே. ஆனால் அதற்காக உன் இதயத்தை வருத்தத்தில் ஆழ்த்திக் கொள்ளாதே. உண்மையான அன்பு ஒரு நாளும் மறைவதில்லை. அது தற்காலிகமாக விலகினாலும் மீண்டும் உன்னிடம் திரும்பி வரும். உன் மனதை குழப்பிக்காமல் பொறுமையுடன் இரு பிள்ளையே. உன்னுடைய அன்பின் சுத்தத்தையும் உண்மையையும் அவர்கள் விரைவில் உணர்ந்து உன்னிடம் வந்து சேர்வார்கள். நான் இருக்கிறேன் என்பதால் உன் வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கும் எந்த சோதனையும் நீண்ட நாள் நீடிக்காது. நம்பிக்கையுடன் இரு. நல்லதே உன்னுடைய வாழ்க்கையில் அனைத்தும் உன்னிடம் வந்து சேரும். நீ என்ன நினைக்கின்றாய்? உன்னை கண்ணீர் சிந்திய அவமானப்படுத்திய அந்த நபருக்கு தண்டனை கிடைக்க வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய். அவர்களுக்கான தண்டனையை கொடுக்க அழைப்பு வந்து விட்டது தங்கமே. நீ எந்த அளவிற்கு கஷ்டப்பட்டு இருப்பாய் என்பது எனக்கு எப்படி தெரியாமல் இருக்கும்? அதனால் தான் உன்னுடைய வேதனையை அறிந்து நான் அவர்களுக்கு தக்க தண்டனையை கொடுத்து விட்டேன். கீழே விழுவதை நினைத்து கவலை கொள்ளாதே பிள்ளையே. தோள் தாங்கி கொடுக்க உன்னை அரவணைக்க நான் இருக்கின்றேன். நூறு முறை நீ உடைந்து போனாலும் ஆயிரம் முறை உன்னை உருவெடுக்க செய்வேன். அதற்கான வலிமையையும் நம்பிக்கையும் நான் உன் முருகன் தேவா உனக்கு தருகின்றேன். உன்னுடைய அத்தனை கஷ்டங்களுக்கும் விடிவு காலம் வந்துவிட்டது. நிம்மதியாக இரு. ஓம் முருகா.